யா போய் பார்த்தா உன் புத்தி மந்திரி அவன் செத்து போட்டுக்கிறான்.
போய் பார்த்தா புத்தி மந்திரி
ஆண்டு விட்டான். எஜமா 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 ஒரே பையா பொண்ணு வாங்கினா தானே ஒரே பீனா தான் செய்து வாய் பெருமை சொல்லுங்கிறான்.
என்னடா சொல்லுகிற? அப்படியா சொல்லு.
ஆ சைலண்ட். ஆ
என்னதான் இருந்தாலும் ஆண்டவன் என்னுடைய நீதி மந்திரி அப்படி விட்டு விட்டு அனாதை பிணமாக போய்விடும்.
ஆமா கண்டிப்பா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் செய்யாறு பையன் யூடியூப் சேனல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிணத்தை கொண்டு வா, நல்ல முறையோட அரசாங்கம் அரசாங்கம் செய்ய அடாத செய்யணும்.
ஆ ஆ ஆகட்டும்.
ஓடி கொண்டு வா.
இவங்க ஏன்டா இஷ்டத்துக்கு அதுக்கு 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 கோலம் காட்டுக்கிறாங்க?
வான வேடிக்கை வைப்பா இப்போ.
ஏய் சைலண்ட் சைலண்ட்.
என்னடா
தேரு தேரு காட்டியா, தேர காட்டியா.
அட பாய், நம்ம சொல்லி செத்துட்டேன். அவன் வந்து கேக்குறான் குடு.
வந்து யாரா இங்க இருந்தால பார்த்தால்
ஆ பார்த்தால்
இந்த மண்ணே மகனே அப்படியே
ஆ ஆ
ஆனால போன நினைச்சியா சுடுகாட்டுல வச்சு எரிச்சிட்டாங்க சொல்லு போ.
ஐயா போய் பார்த்தாங்க, அங்க பிணம் கிடையாது.
பிணம் இல்லையா?
அந்த திருவண்ணாமலை ஒன்றாக சேர்ந்து, அந்த திருவண்ணாமலை நாட்டு மக்கள் ஒன்றாக சேர்ந்து அந்த பிணத்தை அனாதை பிணம் நினைத்து இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுருள் ஒன்று எரிச்சிட்டாங்க.
நாட்டு மக்கள் ஒன்றாக சேர்ந்து நினைத்து எரித்து விட்டார்களா?
ஆ ஆ
ஏண்டா அப்படி என்றால் அவன் முகத்தை கூட பார்க்க முடியாமல் போய்விட்டது.
என்ன பண்றது?
டேய், எரித்தார்களே, அந்த சாம்பலை இப்படி கொண்டு வா.
ஆ ஆ கொண்டு வரேன்.
ஏன் புனித கங்கையில போய் அது கேட்கிறாங்க.
ஆ ஓ அந்த சாம்பலை புனித நதிரி சேர்த்து கரைக்கணும்.
கரெக்டா புண்ணி கிடைக்கும், அதனால் கொண்டு வா சாம்பலை வா.
ஆ புண்ணி தருவான். ஆ டேய் நவீனா, என்னடா கட்டி வந்துடுற உள்ள?
என்னடா?
அட பாவியா, உன்னை எச்சாங்க பாரு.
ஆமா
அந்த சப்பாத்தி முக்கம் அவன் இப்படி சாம்பல் கேக்குறான்.
சாம்பலே ஏறடா.
அவன் விட மாட்டான் போல இருக்குது.
பார்த்தால் அங்க சாம்பலே கிடையாது.
ஆ மழை பெஞ்சு
யாருக்கு நல்ல மழை பெஞ்சு மேற்கத்துல வெள்ளம் சாம்பல் மொத்தம் அடிச்சு முடிச்சு சொல்ற ஓட்டம்
சாம்பல் கிடையாது.
என்ன ஆச்சு?
கிழக்கு நாட்டுல மழை பெஞ்சு மேற்கு நாட்டு வெள்ளம் வந்து உங்க அம்மால மணி ஆறு லட்சம் முட்டுக்குது பாரு.
டேய், எங்க மழை வந்தது?
ஆ கிழக்கு நாட்டில், மேற்கு நாட்டில்.
வெள்ளம் எங்க போச்சு? போமா வெள்ளம்.
அதானே கேக்குறேன், வெள்ளம் வருவான், சாம்பல் இல்ல.
யாரு கேக்குற? அப்படியே சாம்பல் கிடையாது. டேய், எரித்தார்களே அந்த இடத்திலே அவன் உதிரம் ரத்தம் ஊர் இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஆகையால் அந்த இடத்துல ஒரு பிடி மண்ணாது கொண்டு வாடு.
போறான் போறான்.
என்னடா அண்ணனை பாத்தியா?
நான் தாய் நரக தேவை எப்படா புடிங்க பாய்கள. டேய் நம்ம சொன்னேன், நம்ம சொன்ன சாப்பிட அடிச்சு முட்டியா அந்த பூமி உங்களுக்கு ரத்தம் ஊறி இருக்குமா?
ஓ ஆ ஆமா ஆ இங்க இருந்தால பார்த்தால் அங்க மண்ணே கிடையாது.
ஒரு மண்ணுக்கு வராது. ஆ ஆ
அறுபது ஆழமா கிணறு வெட்டுகிறான்னு சொன்ன ஓடி
போய் பார்த்தா அங்க மண்ணு சுத்தமா கிடையாது, மொத்தமா வாசல் பண்ணிட்டுக்கிறாங்க.
போய் பார்த்தால் என்னடாச்சு? என்னானது?
அறுபது கெட்டு ஆழமா கிணறு வெட்டியாங்க,
ஆ மாவனக்குள்ள அறுபது காலம் வெட்டி விட்டாரா?
கிணறு வெட்டாங்க.
வெட்டி கிணத்துல ஒரு தும்பு கிட்டு ஓடு.
ஓடு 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 ஓடு.
வெட்டிய இடத்துல
தண்ணி இல்ல, மொத்தம் பாறையா போயிடுச்சு.
பாரியாக போய்விட்டதா?
ஆ
கண்ணு கிடையாதா?
ஆ
டேய், அப்படி அந்த பாறை உடைத்து ஒரு சக்கு கல்லது கொண்டு
இதோ போறேன் ஐயா. போய் பார்த்தா கல்லே கிடையாது. அந்த திருவண்ணாமலை நாட்டு மக்கள் ஒன்றுகள் ஒன்றாக சேர்த்து
ஒன்றார்கள் ஒன்றாக சேர்ந்து
அந்த பாறைய ஜல்லியை உடைச்சி
பாரிய ஜல்லியாக உடைத்து திருவண்ணாமலைக்கும் இருங்கல் கிராமத்திற்கும் தாமரோடு பார்த்து ரோட்டு மேல
திருவண்ணாமலைக்கும் இந்த இருகல் கிராமத்திற்கும் தாடு போட்டு ரோட்டு மேல பஸ் ஒருத்தர் காரு ஒருத்தர் ஜீப்பு ஒருத்தர் வேனு.
டேய், கேள்வி கேட்கக்கூடிய ஆள் யாரு?
நீங்கள்
பதில் சொல்லக்கூடிய ஆள் யாருடா?
நாங்க
பதில் சொல்றவன் இங்கிருந்தபடியா சொல்லாம இங்கிருந்து ஓடுற,
ஆ ஆ ஆ
பாவிய
அங்க எவனும் ஏதோ சொல்றான்,
சொல்றான்.
கண்டுபிடிச்சான் பழுதுடா டேய் சப்பாத்தி.
அங்கிருந்து ஓடி வந்து இங்க சொல்ற.
ஆமா ஆ
டேய், கேப்பவன்
ரொம்ப உச்சா போயிட்டு வரலாமா?
ஐயோ
வரல.
ஆமாங்க
அதை பண்ண கிடையாதுங்களே. இருக்கக்கூடியவன் யார்? உனக்கு பொய்யா சொல்ல தெரியாதே.
ஐயா.
என்னடா?
சத்தியமா நான் சொல்ல, நம்ம புத்தி மந்திரி.
வேற யாரு? புத்தி மந்திரா என்ன சாகல எங்க இருக்கிறான்?
ஆ சாவல அந்த கிராம தேவடா பையன் புடியா. தாடி கீழே போடியா, தாடி கீழே போடு, தாடி கீழே போறாங்க அம்மா.
டேய், வேண்டாம்.
ஆ ஐயா அவனுக்கு வலிப்பு வந்துடும், வலிப்பு.
என்னடா வலிப்பு வருகிறதா?
ஆ ஆ
டேய், வலிப்பு வந்ததை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
பார்த்திருப்ப
விதவிதமாக வருகிறது வலிப்பு.
வலிப்பு.
ஆனா இப்படி வருது அந்த வலிப்பு. என்ன வலிப்பு?
இது இப்பதான் ஜாட்டி வலி.
ஜாதி வலி போல
ஜாட்டி தொட்டவுடன் வருகின்ற வலி தான் ஜாட்டி வலி.
ஏய், அது ஜாதி வலி உடம்ப காப்பாத்துற வலிப்பு தெரியுது.
ஆ ஆ செக் பண்ணி பாரு.
இப்ப பாரு.
யார் கண்டா? அட உன் கோபம் பொல்லாது, என் மயிரை புடுங்காது. கோபம் பொல்லாது, என் மயிரை புடுங்காது. மாமா போடா பாவி போடா. மோசம் வாங்குவான் ஒரு மனுஷன்.
பாவி பானகாரனுக்கு பெற்றுப்பான் பொழுது அவங்க அம்மா வேற என்ன பானை ஒண்ணு விட்டுங்கிறான்.
டேய்,
ஓ
ஐயோ வேணாங்க வேணாங்க.
என்ன ஆணவம் இருந்தால் யார் கோபம் பொல்லாது, யார் மயிரை புடுங்காது.
ஐயோ, ஆமா, அவன் தான் சொன்னான், அவன் தான் சொன்னான்.
டேய், யாரா உன் மயிரை மயிரை புடுங்காத.
ஐயா
ஏன் கோபம் மயிரா புடுங்காத.
ஐயா அட உங்களை இல்ல, அவன் கோபம் பொல்லாது, என்னுடைய மயிரை பிடுங்காது.
சொன்னா வராது.
நான் சொல்ல
ஏய், ஐயா பாவம்,
சைலண்ட் சைலண்ட். ஏமா கம்முனு இருங்கம்மா. ஐயோ ஐயோ, உங்க வாயினா வாயோ ஜக்காந்தீங்களா?
ஐயா பாவம், உங்கள் கதை விடுங்கள்.
விட்டுரு.
அதை விடுங்கள்.
என்னுடைய பெருமை தெரியாமல் ஏதோ பேசினேன். வந்தவர் யார், எப்படிப்பட்டவர்
ஆ,
எப்படியா வட்டவர்
என்று உமக்கு தெரிகிறதா?
சொன்னால் சரிங்க.
சொன்னால்தான் அனைவருக்கு தெரியும்.
ஆமா,
ஆமா, அவங்க யாருங்க தெரியல.
டேய், சொல்வதிலே சுமை இருக்கிறதா?
சுவை இல்லைங்க
சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனித்து கேட்க வேண்டும்.
கண்டிப்பா.
அப்போதுதான் சுவையாக இருக்கும்.
ஆமாங்க.
நாம ஒன்று சொல்ல அவங்க ஒண்ணு பேசி இருந்துட்டு என்னத்த பண்றது?
ஆ உங்க ஒண்ணு கத்தி கிடக்கா என்னத்துக்கு நம்ம விடு.
சரி பாத்து நமக்கு என்ன இருக்குது?
ஆ யாரு?
அது ஒரு வந்தவர் யாரு?
நேரம் அடிச்சு நல்லா நாலு அடி போடும்.
ஏ ஏ கேள்வியா கம்முது.
எங்க இருக்குது?
வந்தவன் கயாசுரன்
ஐ சொய் ஆயா குதினை.
அடா பாவிடே, அட உன் ஆளியாரு டேய். என்னடா பாட்டு பாரு டேய்.
என்ன
அவசரத்துல என்ன பண்றோம்?
ஏண்டா என்ன பண்ண தெரியாது உனக்கு?
ஏது பண்ண தெரியும் உனக்கு?
இப்படியே நான் பாட்டு சொல்லி கொடுத்தாடா திரும்ப பண்ண பையன்.
டேய்
ஏண்டா இப்படியே சொல்லி கொடுத்த உனக்கு பாட்டு?
அதான் ஐ சொய் ஆயா குதினை.
டேய் பாய் வர பாவி.
என்ன?
நான் புதுசா பபுனேஸ் ஆட போறேன் மாமா, எனக்கு பாட்டு கத்து விடுன்னு கேட்டேன்.
ஆமா
நான் பாட்டு சொல்லி கொடுத்துட்டு வெளியே வந்து உக்காந்தேனே, அதுக்கு அந்த பாட்டு மறந்துட்டான்.
அதான் ஐ சொய்
ஏய் அடாடுறான். ஐ சொய் ஆயாக்கு நெய்.
ஐ சொய் அழகினை ஐ சொய் அழகினை.
வாங்க வாங்க நம்ம எத்தனை பிட்டு போட்டுக்கிறா? இது வரைக்கும் எத்தனை பிட்டு ஆகிக்குது? பாத்துக்கலாம்.
என்னடா? ஆ
விளக்கம் அறிந்து கொண்டாயா?
இதா ஆ
ஏண்டா நான் சொல்லக்கூடிய வார்த்தை கேளாம ஏதானு கேக்குறேன்?
ஆ
அவ்வளவு தென்னாடு உனக்கு.
அதுவும்
வந்த பின்ன இதா ஆடிங்க அந்த
ஆடிங்க எப்படியா?
நான் என்ன பைத்தியமா இல்ல லூசா?
ஆடிங்க அந்த என் வாய சொல்லுண்ணா.
சொல்லு. அதான் சொல்லிட்டு அப்புறம் என்ன பாதி வார்த்தை வந்துடுச்சு.
வேணாம் வேணாம். இல்ல
நீ ஆண்டு கிடக்கு என்ன பண்ண? பைத்தியமா நான் இருக்குது.
ஐயா என்ன
அலீரி போட்டா பாவம்.
வந்தவர் யாருன்னு சொல்கிறேன்.
ஆமாங்க.
செவி கொண்டது கேட்காமல் ஏழுகம் செய்து கொடுக்க மாட்டையா.
ஐயோ ஒரு வெய்யா நம்ம மேலேயா?
ஏய், நான் எப்படி வட்டவன்?
ஆ இதா
என்னுடைய வீரம் என்ன?
என்ன
என்னுடைய விவேகம் என்ன?
என்ன
என்னுடைய ஆற்றல் என்ன?
என்ன அதான் என்ன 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 வேலை விளக்கணியா?
என்னுடைய அறிவு என்னன்னு தெரிகிறதா?
என்ன என்ன என்ன
என்ன கண்ட மாத்திரத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள்,
ஒய்ஃபை இது மைக் வச்சிடல
தேவர்கள்
இருக்குதா?
நாற்பத்தி ரெண்டு ரிஷி கூட்டங்கள்,
இல்லையா?
கூட்டங்கள்,
சித்த வித்தாதர்கள்,
வாங்கி வச்சுக்கடா.
வித்யாதேவிகள்,
அந்தர்கள் அஷ்டவஸ்துக்கள் அத்தனை பேரும் என்னை கண்டுடனே செம்மை கிடு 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 கிடு.
ஆ வச்சுக்கள் ஆ ஆ அப்படியே உங்களை கண்டு மூத்திரத்துல அப்படி நடுங்குவாங்க.
என்னை கண்ட மாத்திரத்தில்
உங்களை கண்ட மாத்திரத்தில் அஞ்சு நடுங்குவாங்க. ஏன்?
காயாசூரன் என்றால் இந்த அந்த சராசுர மதமா கிடு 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 கிடு.
ஆமா.
கரகம் எடுத்துட்டு போறாங்க.
பிரினா.
என்னுடைய நாடு, என்னுடைய பேர், என்னுடைய தாயாதிகள் எப்படிப்பட்டவர்கள்?
உங்க நாடு, உங்களோட பேரு, தாயாதி எப்படி?